கூவத்தூர் எப்படி இருந்தது?
எந்த தப்பும் இல்லை சார்.
ம்
கீழே போடுற மாதிரிலாம் வந்து இந்த பொம்பளை தண்ணி இருந்துச்சு, கருணா தண்ணி விடுப்பாப்புல. மற்றபடியெல்லாம் ஒன்றும் யாரும் எல்லாம் ஒன்றும் பயமுறுத்தினா ஒன்றும் கிடையாது.
அது ஒரு மிரட்டல் வந்துட்டே இருந்தது, மிரட்டல் வந்தது.
ம்
ஆனா அங்க கமிட் பண்ணாங்க உங்களுக்கு.
கம்மிட் பண்ணும் பண்ணல சார். சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, பட் டைரக்டா கூப்பிட்டுலாம் சொல்லல. பேச்சுதான். ஏப்பா ரெண்டு சொல்ல போறாங்கப்பா, நாலு பஸ் ஏறும்போது ரெண்டு சொன்னாங்க. பஸ் ஏறி கூவத்தூர் போறதுக்கு முன்னாடி நாலு ஆயிடுச்சு. ஏர்போர்ட்டு போகும்போது ரெண்டு, ஏர்போர்ட்ல இருந்து கவர்னர் வரல போகும்போது நாலு, நாலு இவ்வளோ அது பெரிய பணம், திடீர்னு நாலு லட்ச ரூபா, நாலு கோடி ரூபாய். அப்புறம் அங்கே போனா சிக்ஸ்ன்னு சொன்னாங்க. ஆனா அப்படி ஏத்திக்கிட்டே போறாங்க, கொடுத்துருவாங்களா நல்லா இருக்கே எனக்கு. அடுத்த நாள் வந்து பணம் வந்து எங்கேயுமே இல்லையா, கோல்டு கொடுக்க போறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹா, இப்படி நான் கோல்டு தான் வாங்க கொடுக்குற காசு போய் கோல்டு வாங்கணும், நான் எப்படி வாங்குறது தெரியாது, ஏமாத்திடுவாங்க. இப்போ கோல்டு கொடுக்கும்போது ஏன்னா வீட்டுக்கு போன், நான் கோல்டு கொடுக்க போறாங்க, பாத்துக்கலாம், பிரச்சனையே முடிஞ்சிச்சு. தெரிச்சு பிள்ளைங்க பிள்ளைங்க பண்ணாங்க சொல்லி. ஒருவேளை அந்த செகண்ட்லயே அவன் கொடுத்திருந்தா கூட யாரும் வந்திருக்க மாட்டாங்க. இது கெட்ட கெட்ட இது கூட தேவையில்லை, திறந்து விட்டு போகிற வீட்டுக்கு இப்போ வந்து கையெழுத்து நாங்க அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எரும மாடிகள் மாட்டு மண்டை மண்டை மாதிரி தானே. இது வரைக்கும் அண்ணா திமுக இவன் கேள்வி கேட்டிருக்கான்னு சொல்லுவேன்.
கேட்டது.
கேட்கல, இவரும் கேட்கல, நானும் கேட்கல, கேட்க முடியாது. ஓய்வு ஊருக்கு வேலை பார்க்குறா, வீட்டுக்கு ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்து விடுறான், எப்போ விட்டாலும் வந்து கையெழுத்து போடுறான், போடத்தான் போறான்.
ம்
அப்ப அது பப்ளிக் தெரிஞ்சிருக்காது. தேவையில்லாம கொண்டு போய் வச்சனாலதான் மீடியா இது பண்ணி கெடுத்து விட்டாங்க.
ம் ம்
தமிழ்நாடு சரி பார்க்க வேண்டியது.
எதுக்காக?
அவரு வர ஈஸியாக அவர் வந்து பணம் வாங்கிட்டார், அதிகமாக வாங்கிட்டார், டென்சிங் வாங்கிட்டார்.
ம் என்னத்துக்காக?
இந்த ஓபிஎஸ் நீங்க வருது திருமணம் சார் அவர் அங்கே இருக்கார் இல்லையா, அவர் உங்களுக்கு தானே அவரு பேசிக் அர்த்தம் அவரு எடுக்கலாம்.
யார் வந்து? ஆ ம் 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 உள்ள உங்க சைடில் கொண்டு வரதுக்கா?
ம்
கொண்டு இப்போ அவங்க இப்போ யாரோ ஓ இப்போ அங்கே இருக்கார்ல அவரு.
ம் நீ கூட பிரச்சனை டிவி பண்ணிட்டு இருந்தாரு.
ம்
பட் அது ஹியூஜ் அமௌண்ட் வாங்கிட்டாங்க.
சார் அதுல என்ன ஒரு இதுனா ஹிட்டனா எல்லாருக்குமே தெரியும் நீங்க பிஜேபி பேக்கிங்,
யாராவது முஸ்லிம்ஸ் இது பண்றாங்க.
அது ஒண்ணு இருக்கு. அது ஒரு சின்ன ஒரு குறைபாடு இருக்கு. அதை எப்படி நிவர்த்தி பண்ணுவீங்க?
இப்படிதான் இருக்கும் அரசியல். எல்லா ஜாதி இல்லாம தான் சேர்ந்துருச்சு. இப்ப நம்ம பிடிக்காத பிடிக்காம இல்லை, எல்லாரும் ஜெயிச்சாங்க, எல்லாரும் வாழ்ந்தாங்க, எல்லாம் சம்பாதிச்சாங்க.
ம்.
என்ன சொல்றீங்க? அவ்வளவுதான். சரி சார், இப்ப அப்படின்னா நம்ம சொல்றோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் அப்படின்னா அந்த ஒரு மத ஒரு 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 மதத்துக்காக இருக்காருன்னா பணம் வாங்காம இருக்கணும். ஒரு பணம் வாங்கிறார்ல, ஒரு வித்தம் வாங்குறாங்க. மூணு பேர் தான் அதிகமா வாங்கியிருக்கு. தனியரசு, கருணாசு, இவரு மிரட்டி மிரட்டி வாங்கியிருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு ஒரு சி என்ன வரல சரியா.
அதாவது அந்த பிரச்சனை அந்த நேரத்துல அந்த நத்தம்லாம் கொஞ்சம் ஹவுஸ் அரெஸ்ட்ல இருந்தாங்களே,
ஆமா ஆமா.
ஓபிஎஸ் கூட அந்த மாதிரி தான் இருந்தாங்க போல இருக்கு.
உம் இவங்கெல்லாம் வந்து ஒதுக்கப்பட்டவங்க. டிடிவி, நத்தம், இப்ப இந்த ஒதுக்கப்பட்ட அம்மாவால் ஒதுக்கப்பட்டவங்க தான் இப்ப ஓரணியில் இருக்காங்க.
ம்.
Maitreyan, K P Munisamy, P Pandian, Natham Viswanathan, O P S எல்லாருமே அவுட் ஆஃப் அம்மா நியூஸ். அந்த பக்கம் வந்து எம்எல்ஏ அப்படிதான் இருக்காங்க. இப்ப எங்களுக்கு என்ன அவங்களுக்கு எம்எல்ஏ என்னன்னா ஒரு பவர்ல இருக்க ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்கான்னு சொல்லினா எங்களுக்கு ஒரு பேர், அவங்களுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க எங்களுக்கு.
கரெக்ட்.
நம்ம எதுக்கு இந்த இந்த டீம்ல வரணும்?
ம்.
ஆனா நாங்க என்ன நினைச்சிட்டோம்னா, நம்ம வந்து வந்தப்ப பிரச்சனை வந்து இப்ப எதுக்கு தைரியமா இருந்தோம்னா, இங்கிட்டு இங்கிட்டு நம்ம மதிக்க மாட்டான். இப்ப இங்கிட்டு இருந்தா ஆட்டு மந்தை தானே. இப்ப எனக்கு தெரிய வாய்ப்பு இருக்கா, நீங்க கூப்பிட்டு பேசுறீங்க. பத்து ரூபா பார்த்தா அங்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பேன். ஒரு ரூபா வாங்குறது ஒரு ரெண்டு ரூபா கொடுத்துருப்பாங்க, அவ்வளவுதான் லைஃப். ஆனா இப்ப அப்படி கிடையாது. நான் வந்து பப்ளிசிட்டி ஆகிட்டேன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அரசியல் நான் இப்ப பண்ண ஆரம்பிக்கிறேன், இப்ப புரிஞ்சிருச்சு.
இப்போ உங்க சைட்ல நீங்க பேசுறது உங்கள்ட்ட அஞ்சு இருக்கா? நீங்க ஏதாவது ஒரு மூணு பேர் இருக்காங்க இங்க.
அஞ்சு பேர் இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி தான் ஒரு மூணு பேர்ட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல ஏதோ ஒரு ரெண்டு பேர் சொன்னீங்க.
சந்திரசேகர் சொல்லியிருப்பேன், ஏகே போஸ் சொல்லியிருப்பேன், பெரிய புள்ளான்னு சொல்லியிருப்பேன்.
ஏகே போஸ். ஏகே போஸ் வருவாரா?
ஏகே போஸ் தான் இப்போ ஃபோன் பண்ணார் ஒருத்தர், பேசினேன். அப்ப ரெண்டு வாங்கிட்டு ஜம்முன்னு இருக்காங்க. இன்னும் இருக்க போறது ஆறு மாசம் ஒன்பது மாசம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப எதுக்கு மாறும்னு சொல்றாங்க. அந்த ரெண்டு கூட பேசிட்டா மாறிக்கிறாரு. சரிப்பா, ரெண்டு பேர் சொல்றீங்களா, ரெடியா இருக்காங்களா, கேட்டீங்களா?
அவங்க ரெண்டு இடத்துல டிஸ்டர்ப் ஆனாங்க, உங்களால தான் டிஸ்டர்ப் ஆனாங்க.
ம்
ஒரு இடத்துல ரூமர் என்ன வந்துருச்சுன்னா, உங்களுக்கு ஒரு கமிட்டட் கொடுத்தாங்க, அந்த கமிட்டட் நிறைவேறல, நீங்களே பேக் வர போறீங்கன்னாங்க.
ஆ ம்
அந்த காலகட்டத்துல தான் ஹரியோட டிஸ்கஷன் வந்துச்சு.
ம்
ஹரி சொன்னாங்க, நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வாங்கி தரேன் அப்படின்னாரு.
இது ஓ, நானா இது கிடைக்காத இது பண்ற மாதிரியா, கமிட்மெண்ட் முடியாதான் நான் ரிட்டர்ன் போற மாதிரி.
ம்
இது வரைக்கும் ஹரிட்டையும் பற்றி பேசுனது கிடையாது. இப்ப நான் வந்து என்னோட இது எப்படின்னா, ஒரு one C O two C O five C நான் கொடுத்து கிடையாது. ஃபைவ் ஹண்ட்ரட் சி சம்பாதிக்க போறேன். இந்த சுச்சுவேஷன்ல அந்த எபிலிட்டியோட நான் இருக்கேன். நான் அடுத்து சென்ட்ரல் மினிஸ்டர் நான். ஏன்னா மதுரையில வந்து எப்பயுமே நான் முப்பது வர வர முடியாது. செட்டியார், நாடார், மார்வாடி, சௌராஷ்டிரா, பிள்ளை கோனார் மதுரையில் ஃபுல்லா ஓட் பேங்கிங். அவருக்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்கு, ஓட்டு தான் போடுவாங்க, ஓபிஎஸ் தான் போடுவாங்க. இங்க எம்பிஏ பேக் எடுத்துட்டாரு. சரவணா நீ தான் அடுத்த கேண்டிடேட், நான் வந்து எம்எல்ஏ போயிடுறேன்ட்டாரு கோபாலகிருஷ்ணன். இந்த தடவை வந்து அலையன்ஸ் இல்லை, அந்த தடவை பிஜேபி அலையன்ஸ் சீட்டு கொடுப்பாங்க. ஒண்ணு இங்கே மினிஸ்டரா இருப்பேன், இல்லை மேல மினிஸ்டர். நான் எதுக்கு இந்த அஞ்சு கோடி பத்து கோடி ஆசைப்படுறேன்? ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர் சென்டர் இருக்கு, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் என்ன பிசினஸ் பண்ணலாம்னு சொல்லி நீங்க பண்ணி கொடுங்க.
நாங்களும் அந்த அளவுக்கு ஒருத்தர் இல்லை சார். நாங்களும் அந்த பத்து ரூபாய்க்குள்ள விளையாட்டு விளையாடிட்டு இருக்கோம்.
விடுங்க, உண்மைதான்.
அந்த அந்த ஸ்டேஜ்ல தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் அவங்க சொன்னதெல்லாம் தரலையா அப்படின்னு. அதாவது வெளியே வந்த விஷயம் நான் ஓப்பனா சொல்றேன்.
அதெல்லாம் வேணாம். நீங்க எங்கே கொடுக்க சொல்லுவோம், உங்கள்கிட்ட கொடுத்துரு, நீங்க பார்த்து கொடுத்து வந்த நீங்க வர சொல்லுங்க.
எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ணலாம்
நீங்க ரெண்டு சொல்ல சொல்லிட்டு அப்படியே வந்து எல்லாத்துக்கும் ஒண்ணுதான் கொடுத்துருக்கோம். இல்லை இப்ப ரெண்டு எதிர்பார்க்கறேன், நீங்க கொடுத்துட்டீங்கன்னா வந்துருவாங்க. யாரும் கேட்டாங்க எனக்கு தெரியலன்ட்டு
அவங்களையும் அவங்களையும் அவங்கள பேச விட்டுருவா?
சொல்லுங்க. நீங்க எந்த ஊருன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் சொல்லிடுறேன். கன்ஃபியூஸா இருக்கும், நீங்க பாத்துக்கங்க. இதுல வந்து சொன்ன மாதிரி இந்த கான்ஃபிடன்ட் மெயின்டைன் பண்ணாதான் நான் வந்து பார்த்துக்கணும். பேர் எதுவும் அவங்கள்ட்ட சொல்ல வேணாம். அது வந்து இது மட்டும் தான் ரைட்டா சொல்லிட்டீங்க, எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி தான் சார் சொல்லுவீங்க.
ஏரியா சைடு
அப்புறம் அது சொன்ன பிறகு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேற்று எங்க டீம்ல இந்த மாதிரி அவங்க நிறைய வர்ற மாதிரி இருக்காங்க, இன்னும் ஒரு நாலு பேர் நம்ம கூப்பிடுவோம் அப்படின்னா பேசிட்டு இருக்கேன். நிறைய பேர் பேசுறாங்க போல. அதாவது எங்க மதுரையில வந்து ஏ கே போஸ் பெரிய புலன்னு சொல்லி மாதிரி ஒரு இன்னொரு எஸ்டி சந்திரசேகர் நாமக்கல் அப்புறம் பேசிட்டு இருக்காங்க. இது ரெண்டுன்னா அஞ்சு ஆயிடுச்சு.
நைட்டு நான் ஃபோன்ல பேச மாட்டேன், மேலே தான் டிஸ்கஸ் போயிடுச்சு, நீங்க வைக்கணும்னு சொல்லுங்க.
சரி, நீங்க சொல்றீங்கன்னா எங்க அமௌண்ட் எங்கேயோ கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. அது அப்புறம் அதான் போதும். ஆனா அந்த மனநிலை இருக்காங்கன்னு கேளுங்க.
இதெல்லாம் வந்து நீங்க சொன்ன விஷயம் தான் எனக்கு பிடிக்கல.
இன்னொன்னு சொல்ல வாங்கிட்டேன், அவர் ரெண்டு பேருமே மினிஸ்டர் போய் வாங்கி கொடுத்துருவோம். அதை சொல்ல சொன்னாங்க.
ஓகே.
மினிஸ்டர் போய் கொடுத்துருவோம். ஓபிஎஸ் அண்ணே வந்துட்டாருன்னா, சிஎம் வந்தாருன்னா, இப்ப நாங்க பதினோரு பேர் மினிஸ்டர், எங்களுக்கு போத அடுத்து பதினோரு பேர். இப்ப ரெண்டு பேர் வந்தா ரெண்டு பேருமே கொடுத்துருவோம்.